ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் ஆனந்த கண்ணீரோடு நீ எனக்கு நன்றி கூறப் போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நம்பிக்கையுடன் தூங்கு என் செல்லமே. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு ஜீவராசிகளும் சந்தோஷமாகவே இருக்க விரும்புகின்றார்கள். பணம், பதவி, வெற்றி எதுவாயினும் மகிழ்ச்சிக்காகவே அதில் ஈடுபடுகிறார்கள். சிலர் துன்பத்தினை கூட அது மகிழ்ச்சி தருவதால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். சந்தோஷமாக இருக்க நீ எதை தேடுகிறாய்? ஆனால் அது கிடைத்த பிறகும் சந்தோஷமாக இருப்பதில்லை. ஏன்? உன் மனதில் இவ்வளவு கலப்பம், கலக்கங்கள், குழப்பங்கள். முதலில் அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு, அந்த குப்பைகளை எல்லாவற்றையும். ஒரு சின்ன பையன் கூட அவன் கல்லூரிக்கு போன பிறகுதான் சுதந்திரமாக மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான். அதே நேரத்தில் ஒரு கல்லூரியில் படிக்கும் பையன்கிட்டே நான் வேலை கிடைத்து போனால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்கிறான். நல்ல வேலையில் இருக்கும் அல்லது நல்ல தொழில் புரியும் ஒருவரிடம் கேட்டால் முற்றிலும் சரியான ஒரு வாழ்க்கை துணை கிடைத்த பின் தான் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறார். இப்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கை காலம் முழுவதுமே வாழ்க்கை துணையை மட்டும்தான் பெரிதாக நினைக்கிறார்கள். இந்த உலகில் சிலர் எப்போதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டிருப்பார்கள். புரிகிறதா? அதைத்தான் அவர்கள் உனக்கும் செய்திருக்கிறார்கள். அந்த சொற்களுக்காக வருந்தாதே, வருத்தப்படாதே. மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் முடிவுறும் காலம் வந்துவிட்டது. ஆம், இதோ உன் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும் நேரமும் வந்துவிட்டது. நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான் வீசப்போகிறது. நாளை காலை சனிக்கிழமையில் உனக்கு எல்லாம் நல்லதாக மாறும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உன்னை ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்னால் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். அந்த காலங்கள் வெகு தூரத்தில் இல்லை. கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சத்தில் எது மாறினாலும் எது நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன் என் செல்லமே, விலக மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். அதை நீ மனதார உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். அந்த சமயத்தில் நீ நிச்சயமாக தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றி அடைவாய். நிச்சயமாக நான் அதை அடைய வைப்பேன். உன் பிரச்சனைக்கான வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. உன் பிரச்சனைக்காக ஏன் நீ பல பிரச்சனைகள் உனக்கு அலுவலகத்திலோ அல்லது நீ வேலை பார்க்கும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ உனக்கு பல பிரச்சனைகள் வரலாம். அதை உன் வீட்டிற்கு வரும்போது அதை வாசலிலே வைத்துவிட்டு நீ உள்ளே வரும்போது சந்தோஷத்துடன் வர வேண்டும். வீட்டில் இருப்பவர்களை கோபப்படுத்தி அதில் நீ கஷ்டப்படுத்தினால் அது எந்த ஒரு விதத்திலும் நியாயம் இல்லை. புரிகிறதா? எனவே வீட்டில் நீ அன்பை தவிர, சிரிப்பதை தவிர வேறு எதையும் காட்டக்கூடாது. இது சாயப்பா சொல்லும் அருள்வாக்கு. நான் சொல்வதை தட்டிவிடாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். உன் அஜாக்கிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது. இனி எதுவும் அப்படி நடக்காது. எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக அந்த சறுக்கலிலிருந்து மீண்டு வந்து நீ வாழ்க்கையில் சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து உன்னிடத்திலிருந்து சுரண்டியவர்களும் ஏன் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டு வந்து உன்னிடம் ஒட்டிக்கொள்ளலாம் என நினைக்கப் போகிறார்கள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாயப்பா நிச்சயமாக துணையாக நிற்பேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என் செல்லமே, கவலைப்படாதே. நீ என் செல்ல குழந்தை, துவாரகமாய் என் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை எங்கே விடுவேன் என் சொல்மே சொல் பார்க்கலாம். நிச்சயமாக நான் உன்னை நல்லதொரு வழியில் நடத்தி உன்னை மேலோங்கச் செய்வேன். கவலைப்படாதே என் செல்லமே. அதே சமயத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தூக்கி விட்டவர்களை மறக்காதே. தூக்கி போட்டவர்களை கனவில் கூட நினைக்காதே. நேற்று நடந்ததை கடந்து செல். இன்று நடந்ததை கற்றுக்கொள். நாளை நடப்பதை எதிர்கொள். ஆகவே நடந்ததை, இழந்ததை, துரோகம் இழைத்தவர்களை எண்ணி வருத்தப்படக்கூடாது. அது உன்னை வாழவிடாது. எல்லாவற்றையும் இந்த சாயப்பாவிடம் விட்டுவிடு. அது ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வரும். உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும் என் செல்லமே. இதோ அதிசயங்களும் பல அற்புதங்களும் நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் தானே வாழப்போகிறாய். கவலைப்படாதே. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லையே. அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. புரிகிறதா? பொய்யென்ற கவசம் அதனை காக்கும் என்று நம்புகின்றனர். அதை உண்மை என்னும் ஆத்திரம் உடைத்தெறிந்துவிடும். உன்னை எவ்வளவு வேகமாக வீழ்த்த நினைக்கின்றார்களோ அதைவிட பல மடங்கு வேகத்தில் நான் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். பொறுமை, பொறுமை பல நேரங்களில் உனக்கு உதவும். பொறுமை பல நேரங்களில் நமக்கு உதவும். கடவுளை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட ஒரு பொறுமைதான்.
எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து கடவுளை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும் என் செல்லமே. உனக்கு தேவையானது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். மண்ணோடு மறையும் போது கையோடு கொண்டு செல்ல ஏதும் இல்லை. ஆதலால் வாழும் வரை பலருக்கு நன்மை செய்து வாழ வேண்டும். நமக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் நன்மை எங்கே அடித்தால் அவனுக்கு வலிக்கும் என்று. ஆகையால் எதிலும் கவனம் வேண்டும் என் செல்லமே. சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லை என்றால் அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அந்த பாதையில் உனக்கான வழியாய் உன் தந்தையாகிய உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக இருப்பேன். நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிறது என்று என்னிடத்தில் வேண்டிக் கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக என் பார்வை உன்னை பாதுகாக்கும். நிம்மதியான தூக்கங்கள் வரும் என் செல்லமே. ஓம் சாய்ராம், ஓம் சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே தூங்கு. நிச்சயமாக அது உன் வாழ்க்கையை மாற்றும். உனக்கு உன் விமோசனம் கிடைக்கும். நல்லதொரு தூக்கம் கிடைக்கும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை சனிக்கிழமை உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்கப் போகிறது. பிறகு இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் ஆலயத்திற்கு. ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. கவலைப்படாதே, நம்பிக்கையுடன் தூங்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கும்.